அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ நான் தொடர்ச்சியாக பகிர்கின்ற வீடியோக்கள் மாதிரி இதுவும் ஒரு விழிப்புணர்வுக்கான வீடியோ. யாருடைய மனசையும் புண்படுத்துவது என்னுடைய நோக்கம் கிடையாது. ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ பகிர்ந்து கொள்கிறேன். பெற்றோர் குறிப்பாக நீங்கள் வந்து உங்களோட பிள்ளைகளில் மிக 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 அவதானமாக இருங்க. இனி வருகின்ற காலங்கள் எல்லாமே கேள்விக்குறியாக இருக்கிறது. பிள்ளைகளுடைய வருங்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது. நீங்கள்தான் உங்களோட பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறீங்க. அதனால் இந்த வீடியோ பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதை முடிஞ்ச வரை பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலை புதிதாக வருவர் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் அதிர்ச்சியான விஷயந்தான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது நீங்கள் உங்களோட பிள்ளைகளை இலங்கையில் உள் மாவட்டங்களில் படிக்க வர்றீங்க. அதாவது வந்து வடபகுதியில் இருக்கிற தமிழர்கள், எங்களுடைய தமிழர் தாயகத்தில் இருக்கிற மக்கள் வடக்கு கிழக்கு பகுதிகளில் படிக்க வர்றீங்க, அல்லது வந்து அதனையும் கடந்து வெளி மாவட்டங்களில் படிக்க வர்றீங்க. இதில் வந்து இடம்பெறுகின்ற விஷயங்கள், அதாவது வந்து காதல் அப்படின்றது வந்து இப்போ ஒரு படிக்கிற நேரத்தில் ஒரே வகுப்பு பிள்ளையில காதல் வரும், அல்ல சீனியர் ஜூனியருக்குள்ள காதல் வரும். இந்த விஷயங்களை கடந்து ஒரு ஆசிரியர் மாணவன் காதல் வந்திருக்கிறது, கற்பத்தில் முடிஞ்சிருக்கிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதாவது 2009ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதிகளில் ஓரளவுக்கு எங்களுடைய தமிழர் தாயக பிரதேசங்களில் இவ்வாறான சம்பவங்கள் நடந்தது என்பது வந்து மிக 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 அரிது. நடப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லை. காரணம், எங்களுடைய தமிழர் தாயகங்களில், தமிழர் தாயக பிரதேசங்களில் எங்களுக்கான தொடர்பாடல் வசதிகள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கடிதம் மட்டுமே அநேகமாக இருக்கும். அநேகமாக இந்த ஆண்கள் படிப்பிக்கின்ற மாணவிகளை காதல் செய்து திருமணம் செய்கின்ற விஷயங்கள் இடம்பெறுகிறது. ஆனால் பெண் ஆசிரியர்களை வந்து படிக்கிற மாணவர்கள் காதலித்து திருமணம் செய்கின்ற விஷயம் வந்து இடம்பெறுவதில்லை. இது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அநேகமாக நான் எங்களுடைய மாணவர்கள் இந்த தமிழர் தாயகங்களிலே அநேகமாக படித்தார்கள். அதாவது இன்ஜினியரிங், பொறியியல் படிப்பவர்கள், அப்படி மேலதிக படிப்புகளுக்காக ஒரு சிலர் வந்து வெளி மாவட்டங்களுக்கு சென்றாலும், எங்களுடைய தமிழர் பகுதியை விட்டு சென்றாலும் அநேகமானோர் இந்த கட்டுப்பாடுகளுக்குள்ளே படித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த 2009 பிற்பட்ட கால பகுதிகள், அதுக்கப்புறமாக இப்போ இருக்கிற நவீன யுகமாக இருக்கிற இந்த கல்வி சிஸ்டம் பல்வேறுபட்ட பிரச்சனைகளில் கொண்டு போய் முடிக்கிறது. இதுக்கு பல்வேறுபட்ட விஷயங்கள், பல்வேறுபட்ட கல்வி மாற்றங்கள் சொன்னாலும் இன்னமும் இந்த கல்வி சிஸ்டம் அப்படின்றது வந்து கேள்விக்குறியாக இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த கல்வி சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர் பிள்ளைகள் படிக்கிறதோ இல்லையோ, பெற்றோர் படிக்கிற அளவுக்கு ஓடுகிறார்கள், சுழறுகிறார்கள், அவருடைய வாழ்க்கையை தியாகம் செய்கிறார்கள் பிள்ளைகளுக்காக. சரி, இது ஒரு விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது நீங்கள் எல்லாருமே இந்த பஸ்ஸுகளில் பயணிப்பவர்களாக இருப்பீர்கள், பயணிப்பீர்கள்.
இந்த தனியார் மீ பஸ்ஸுகளில் பயணிக்கின்ற பொழுது அங்கே வந்து இந்த இருக்கைகளில் வந்து இடம் பிடிக்கிறது அல்லது இருக்கைகளில் வந்து பேக்கை வச்சுட்டு இருக்கிறது, இன்னொரு பெண்கள் வந்து உட்கார்வார்களா அப்படின்னு சொல்லி அநேகமான சந்தர்ப்பங்கள் குறைவு. தனியார் மினி பஸ்ஸில் இந்த லோக்கல், அதாவது வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய வடபகுதிகளுக்குள்ள அல்லது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை அல்லது யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை இப்படி இந்த வழிகளில் வழித்தடங்களில் ஓடுற பஸ்ஸுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வாறான சம்பவங்கள் இல்லை. ஆனால் இந்த வழித்தடங்களில் கூட சிடிபி இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸுகளில் வந்து ஆண்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்து சீட்டில் வந்து பேக்கை வச்சுட்டு இருப்பினம் என்னென்னு சொன்னால் யாராவது பெண் பிள்ளைகள் வந்து உட்காருவார்களா, நாங்கள் ஏதாவது சொறி சேட்டை விடலாமா, இல்லை அவர்களோட கதைத்து கடலை போட்டு தொலைபேசி இலக்கம் எடுத்து அடுத்த கட்ட நகர்வுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கின்ற ஒரு விஷயம் யாழ்ப்பாணத்தினுடைய இலங்கை போக்குவரத்து சபையினுடைய பஸ்ஸுகளில் குறிப்பாக காணக்கூடியதாக இருக்குது. அதுவும் வந்து நீங்கள் யாழ்ப்பாண போக்குவரத்து சபையினுடைய பஸ்ஸில் வந்து ஏறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் பருத்தித்துறை லைன்லையோ அல்லது வந்து அச்சுவேலி லைன்லையோ அல்லது வந்து இங்கால தென்மராட்சி பக்கம் போகிறதோ அல்லது இங்கால வலிகாமம் மேற்கு பகுதிகளில் போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னு சொன்னால் குறிப்பாக பெண்கள் பெண் பிள்ளைகள் நான் காணலை, ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட இந்த ஏ லெவல் படிப்பவர்கள் அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் 3 சீட்டுள்ள லைனில் போய் இருந்து கொண்டு நடுவில் உட்கார்ந்து இருந்து கொண்டு ஒரு காலை வந்து ஒரு பக்கம் உடம்பை இன்னொரு பக்கம் வச்சுட்டு இப்படி பப்பப்பரேண்டு படுத்திருப்பார்கள். நீங்கள் வேணும்னு சொன்னால் கவனிக்கலாம், அவதானிக்கலாம். இது வந்து மினி பஸ்ஸுகளில் இல்லை, சிடிபி அதாவது வந்து இலங்கை போக்குவரத்து சபையினுடைய பஸ்ஸுகளில் இருக்கிறது. இந்த விஷயங்கள் அண்மையில் கூட பருத்துறை லைனில் வந்து பார்க்கக்கூடிய வந்து ஒரு படிக்கிற மாணவிகள் இருவர்கள் வந்திருக்கின்றார்கள். அந்த குறிப்பிட்ட மாணவர் 2 சீட்டை வந்து பிடிச்சிட்டு இருக்கார், மாணவிகள் அருகில் இருக்கிறார்கள். அவர்கள் சல்லாபம், அவர்களுடைய கதைகள், அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வார்த்தை பிரயோகங்கள், இவைகள் நாங்கள் பார்க்க போகின்ற பொழுது இது சம்பந்தமாக கதைத்தவன் சொன்னால் தேவையில்லா பிரச்சனை வரும். இப்படி ஒரு விஷயம்தான் நடந்திருக்கிறது, ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது. என்னென்று சொன்னால் யாழ்ப்பாண பகுதியை சேர்ந்த நபர் ஒருவர் வந்து வெளி மாவட்டமாக இருக்கிற வவுனியா பகுதியில் இருக்கின்ற பகுதிக்கு சென்றிருக்கிறார். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க சொன்னால் குறிப்பிட்ட பஸ்ஸில் வந்து ஒரு 32 வயதான ஆசிரியை அவங்க வந்து அவங்களை திருமணம் நடக்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட இளைஞனுக்கு வந்து 23, 24 வயதுகள் இருப்பதாகவும் இவர் யாழ் பல்கலைக்கழக பீடத்தினுடைய கலைப்பீடத்தில் வந்து கல்விக்கு கற்கின்ற மாணவர் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இந்த மாணவன் வந்து தன்னை திருமணம் செய்ய சொல்லி குறிப்பிட்ட ஆசிரியர் அழுத்தம் கொடுத்ததன் காரணமாக குறிப்பிட்ட மாணவன் தற்கொலைக்கு முயன்று காப்பாற்றப்பட்டுள்ளார் அப்படின்ற சம்பவம் கடந்த புதன்கிழமை வவுனியா பகுதியில் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே மாதிரியான அசம்பாவிதங்கள் ஏற்கனவே யாழ் பல்கலைக்கழகம் சம்பந்தமாக இந்த கொக்குவில் பகுதியில் ஒரு இளைஞர் கிணத்துல வந்து விழுந்து இறந்திருந்தார். அதுவும் இதே மாதிரி, ஆனால் அது வேறொரு கதைகள். அதாவது வந்து அவர் தொடர்பு வைத்திருந்த பெண்ணுடைய கணவர் வெளிநாட்டிலே ஏதோ அது சம்பந்தமான பிரச்சனை இடம்பெற்றிருந்தது. அது மாதிரி இன்னும் ஒரு இளைஞர் வெளியேற எங்கேயோ ஒரு பகுதியில், அது வந்து கோப்பாயா எங்கேயோ ஒரு பகுதியில் கேள்விப்பட்ட ஞாபகம், அந்த இளைஞரும் வந்து இவ்வாறான ஒரு காதல் பிரச்சனை காரணமாக அவருடைய உயிரும் வந்து பறிக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே செய்திகளில் வந்ததுதான். இந்த நேரத்தில் இந்த செய்தியில் வந்து சொல்லப்படுறது என்னென்னு சொன்னால், வவுனியா வடக்கு பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்பிக்கின்ற யாழ்ப்பாணத்தை சொந்த இடமாக கொண்ட ஆசிரியர் ஒருவர் வந்து அங்கே வந்து வவுனியாவில் வந்து வீடொன்றில் வந்து தங்கியிருந்து கல்வி கற்பித்து வருகிறார் அப்படின்னு சொல்லியும், அவர் யாழ்ப்பாணம் சென்று வருகின்ற பொழுது இந்த பல்கலைக்கழக மாணவனோடு பஸ்ஸில் இருவருமே வந்து நட்பாகியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனை அடுத்து இந்த இருவரினுடைய இந்த நட்பு அடுத்த கட்டமாக காதலாக மாறுகிறது. காதலாக மாறியது மட்டுமில்லாமல் இந்த குறிப்பிட்ட ஆசிரியரோடு தவறான நடவடிக்கைகளை போனதால் வந்து குறிப்பிட்ட ஆசிரியர் வந்து 5 மாதமாக கர்ப்பமாகி இருக்கிறார் அப்படின்னு சொல்லியும், இதனை அடுத்து குறிப்பிட்ட ஆசிரியர் வந்து அந்த மாணவனை சொல்லியிருக்கிறாங்க, தன்னை வந்து திருமணம் செய்ய சொல்லி தொந்தரவு செய்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் குறித்த மாணவனுடைய பெற்றோரிடம் வந்து குறிப்பிட்ட ஆசிரியர் நியாயம் கேட்டு வந்ததோடு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இவர் வந்து திருமணம் செய்ய மறுக்கிற பட்சத்தில் போலீசாரினுடைய உதவியை நாட இருப்பதாகவும் மாணவனை வந்து அச்சுறுத்தி இருப்பதாகவும் செய்தி வந்து வெளியாகி இருக்கிறது. இதன் விளைவாக குறிப்பிட்ட மாணவர் அதுக்கு மறுப்பு தெரிவித்ததை அடுத்து ஆசிரியரின் தொந்தரவு காரணமாக குறிப்பிட்ட இளைஞன் என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னால் தற்கொலைக்கு முயன்றதாகவும், தற்பொழுது வந்து குறிப்பிட்ட மாணவர் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட ஆசிரியை மாணவனை ஆசிரியை மாணவனும் வந்து குறிப்பிட்ட ஆசிரியைக்காக கொடுக்கப்பட்ட அந்த விடுதியில் இவர் தன்னுடைய கணவர் என கூறி சர்ச்சையை உருவாக்கி வருவதாகவும், இதனால் மாணவனின் உறவுகள் வந்து கடும் கோபத்தில் இருப்பதாகவும் குறிப்பிட்ட ஒரு ஊடகத்தில் வந்து இந்த செய்தி வந்து வெளியாகி இருக்கிறது. இதனுடைய உண்மைத்தன்மை 100க்கு 100% உண்மையாக இருக்கலாம், 100க்கு 100% பொய்யா இருக்கலாம், அல்ல செய்திகளை பார்ப்பதற்காக ஊடகத்தில் செய்தி வழியாக இருக்கலாம். ஆனால் இந்த அசம்பாவிதங்கள் இடம்பெறுவதாக எனக்கு தெரிந்த ஒரு சில ஆசிரியர் கூட இது சம்பந்தமாக வெளி மாவட்டத்தில் படிப்பிக்கிற ஆசிரியர், தெரிந்த ஆசிரியர், நெருங்கின ஆசிரியர் இது சம்பந்தமான கருத்துக்களை வந்து சொன்னதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. இவ்வாறான அசம்பாவிதங்கள் இடம்பெறுகின்ற பொழுது உங்களுடைய பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அடுத்த சந்ததியினரிடம்தான் இந்த நாடு ஒப்படைக்கப்பட போகிறது. அடுத்த சந்ததி தான் இந்த நாட்டை வழிநடத்த போகிறார்கள், கொண்டு போக போகிறார்கள். அதனால் அடுத்த சந்ததியிடம் இந்த நாட்டை நாங்கள் சரியான முறையில் பொறுப்பு கொடுக்க வேண்டிய கடப்பாடு எல்லாருக்குமே இருக்கிறது. அந்த வகையில் இப்படியான அசம்பாவிதங்கள் உங்களுடைய பிள்ளைகள் செய்கிறார்களா, உங்களுடைய பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் அப்படின்றத வந்து மிக மிக அவதானமாக இருங்க. அண்மையில் நான் அந்த சூம் கிளாஸ் சம்பந்தமான பிரச்சனையை கூட நான் உங்களோட பகிர்ந்திருந்தேன். இந்த சூம் கிளாஸில் கூட இந்த 2 பதின்ம வயதுக்கு உட்பட்டவர்கள் தவறான வழியில் சென்ற விஷயம் நான் உங்களோட பகிர்ந்திருந்தேன். அதே மாதிரி இந்த விஷயங்களும் இடம்பெறுகின்ற பொழுது இப்படி செய்திகளில், ஊடகங்களில், சமூக சமூக ஊடகங்களில் இவ்வாறான தகவல்கள் வெளியில் வருகின்ற பொழுது நீங்கள்தான் உங்களுடைய பிள்ளைகளை அடுத்த சந்ததியினரை உருவாக்கிய வேண்டிய பொறுப்பு அத்தனை பெற்றோருக்கும் கடப்பாடு இருக்கிறது. மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மாதா பிதா குரு தெய்வம் இதெல்லாமே வந்து ஒரு பழைய காலத்தில் வந்து சொல்லப்பட்டாலும் இன்றைய காலத்தில் இந்த கைபேசியினுடைய அதிநுட்ப பாவனை, இன்டர்நெட்டினுடைய பாவனையினுடைய விளைவாக இவ்வாறான அசம்பாவிதங்களும் குறிப்பாக இடம்பெற்று கொண்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. நான் கூட அண்மையில் ஒரு ஆசிரியர் ஒருவருடைய கைபேசியில் வந்து தொடர்ச்சியாக குறிப்பிட்ட ஆசிரியர், திருமணம் முடித்த ஆசிரியர் தனித்தனியே போய் நின்று கொண்டு தொலைபேசியிலேயே இருந்து பேசி கொண்டிருக்கிற விஷயத்தை கூட நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஒரு பல மாணவிகளோடு வாட்ஸ்அப்பில் வந்து அவர் அரட்டை அடித்து கொண்டிருக்கின்ற விஷயத்தையும் கூட நாங்கள் சமூக ஊடகங்களில் காணாமல் பொதுவாக நேர காணக்கூடிய விஷயங்களாக கூட இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து நாங்கள் ஆசிரியர் தப்பு சொல்வதா, மாணவரை தப்பு சொல்வதா, அடுத்த கட்டத்தில் என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்னு சொல்லி யோசிப்பதா, இப்படி பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் அடியில் அதாவது வந்து நாங்கள் ஆரம்பத்திலே இவற்றை எல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய அடுத்த சந்ததி நல்ல ஒரு வாழ்க்கையை நோக்கி பயணிக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.